இன்றைய தியானம்: யாக்கோபுக்கு தம்முடைய வசனங்களையும் இஸ்ரவேலுக்கு தமது பிரமாணங்களையும் தமது நியாயங்களையும் அறிவிக்கிறார். அவர் வேற எந்த ஜாதிக்கும் இப்படி செய்ததில்லை. அவருடைய நியாயங்களை அறியாமற் போகிறார்கள். அல்லேலூயா. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பத்தொன்பது இருபது. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று கர்த்தருடைய நாள். நம் உலகம் முழுவதிலும் இருக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் இன்னைக்கு சபை கூடுதலை விட்டு விடாமல் திருச்சபைக்கு கடந்து சென்று ஆவியோடு உண்மையோடும் பிதா குமார பரிசுத்த ஆவியானவரை நாம் தொழுது கொள்ளப் போகிறோம். அதற்கு முன்பதாக இந்த சங்கீதத்திலே நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதத்திலே பத்தொன்பது இருபதுல சங்கீதக்காரன் எழுதியிருக்கிறதான வார்த்தைகளை வாசித்து நன்றி சொல்லி திருச்சபைக்கா ஜெபம் பண்ணிட்டு நம்ம போக போறோம். இந்த வசனங்களை நம்ம விளங்கி கொண்டா நம்மளை போல ஒரு பாக்கியம் உள்ள ஜாதி உலகத்துல வேற யாருமே கிடையாது. பிரியமானவர்களே, நம்மளை யார் என்ன சொன்னாலும் கவலை இல்லை. நமக்கு கர்த்தர் சொல்றார், யாக்கோபுக்கு தம்முடைய வசனங்களை, இஸ்ரவேலுக்கு தமது பிரமாணங்களை, தமது நியாயங்களை அறிவிக்கிறார். யாருக்குங்க? யாக்கோபுக்கு. இந்த யாக்கோபு யார் என்று நமக்கு தெரியும், எத்தன். அவனுக்கு தம்முடைய வசனங்களை, இஸ்ரவேலாய் மாற்றப்பட்ட யாக்கோபுக்கு தமது பிரமாணங்களை தமது நியாயங்களை அறிவிக்கிறார். அப்ப இன்றைக்கு சபை கூடுதலை விட்டு விடாமல் திருச்சபைக்கு கடந்து செல்லுகிற சகோதரனே, சகோதரிய, மகனே, மகளே, கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் அவருடைய வசனத்தை, அவருடைய பிரமாணத்தை, அவருடைய நியாயங்களை ஊழியக்காரர்கள் மூலமாக நமக்கு அறிவிக்கணும்னு நம்ம ஜெபிக்க போறோம். சபையில நமக்கு கொடுக்கப்படுகிற அந்த நேரத்துல கட்டுக்கதைகளோ மற்ற கதைகளோ, இங்க போனேன் அங்க வந்தேன், இந்த காரியங்கள்லாம் பேசுறதுக்கு ஊழியக்காரருக்கு ஏசப்பா டைம் கொடுக்காதீங்க. அவங்க உங்க வசனத்தை எங்களுக்கு பிரசங்கிக்கணும், உங்க பிரமாணத்தை எங்களுக்கு சொல்லித்தரணும், உங்க நியாயங்களை எங்களுக்கு அறிவிக்கணும்னு நம்ம ஊழியக்காரங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு போவோமானால் நம்முடைய திருச்சபை பரலோகத்தில் இருக்கிறது போல நம்மளை அழைச்சிட்டு போகும். பிரியமானவர்களே, அவர் சொல்றாரு சங்கீதக்காரன், அவர் வேற எந்த ஜாதிக்கும் இப்படி செய்தது இல்லை, அவருடைய நியாயங்களை அறியாமற் போகிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நிறைய கர்த்தருடைய பிள்ளைங்க இதை அறியல. உண்மையாகவே யாக்கோபுக்கு அவருடைய வசனத்தை சொல்லி தருவாரு, இஸ்ரவேலுக்கு அவருடைய பிரமாணத்தையும் நியாயத்தையும் அறிவிக்கிறாரு அப்படிங்கிற அறிவு நமக்கு இருக்குமானால், அந்த தெளிந்த புத்தி நமக்கு இருக்குமானால் நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை மிஸ் பண்ணுவோமா? இன்றைக்கு தொண்ணூறு சதவீதம் கிறிஸ்தவங்க திருவிருந்துக்கு போறாங்க. சிலர் அதையும் துணிகரமா தட்டி கழிக்கிறாங்க. ஆனா ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்ற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையும் எதுக்காக சர்ச்சுக்கு போகணும் தெரியுமா? கர்த்தர் எனக்கு இன்னைக்கு வசனத்தை சொல்லி தருவார். நான் என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கணும், எனக்கு இந்த வசனம் புரியலை, நான் இந்த வாரம் மண்டே டு சாட்டர்டே நான் இதை படிச்சுட்டு இருந்தேன், எனக்கு அது புரியலை, இதனுடைய விளக்கத்தை எங்கள் பாஸ்டர் மூலமாக எனக்கு நீங்கள் தெரிவிங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு போனா கர்த்தர் நமக்கு சொல்லி தருவார். எழுபத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலே ஆசாப் எழுதும் பொழுது, யூதாவில் தேவன் அறியப்பட்டவர், இஸ்ரவேலில் அவருடைய நாமம் பெரியது என்று எழுதுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இஸ்ரவேலில் நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமம் பெரியது. எழுபத்தி எட்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்திலும் ஆசாப் எழுதும் பொழுது, அவர் யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தி இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து அவைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்கும்படி நம்முடைய பிதாக்களுக்கு கட்டளையிட்டார். யாக்கோபாய் இஸ்ரவேலாய் என்னை நான் அர்ப்பணிக்கிறேன் கர்த்தாவே, உங்க வசனத்தை, உங்க வேதத்தை, உங்க நியாயத்தை, உங்களுடைய பிரமாணங்களை எனக்கு கற்றுத்தாங்கன்னு சொல்லி ஜெபிப்போம். பிரியமானவர்களே, நமக்கு இன்றைக்கு கர்த்தருடைய ஆலயத்துல அவருடைய வசனத்தை தான் போதிப்பார். வேற எதுக்கும் இடம் கொடுக்காதபடிக்கு நம்ம ஜெபிச்சுட்டு போவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நூற்றி மூன்றாம் சங்கீதம் ஏழாம் வசனத்திலே சங்கீதக்காரன் எழுதுகிறார், அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார். நம்முடைய கர்த்தர் யார்? தமது வழிகளை மோசேக்கு தெரிய பண்ணினார், தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கு தெரிய பண்ணினார். எவ்வளவு நல்ல தேவனை நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம் பிரியமானவர்களே. நம்ம கொடுத்து வச்சவங்க பிரியமானவர்களே. யாத்திராகம புத்தகம் இருபதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் தேவன் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு பேசி சகல வார்த்தைகளையும் கொடுத்திருக்கிறார். நம்ம மேல எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார்னு சொன்னா அவருடைய வசனத்தை தெரியப்படுறார், பத்து கற்பனைகளை கொடுக்கிறார், நம்ம கடைபிடிக்க வேண்டிய பிரமாணங்களை கொடுத்திருக்கிறார், நமக்கு நியமங்களை கொடுத்திருக்கிறார். நியாய பிரமாணங்களை நமக்கு நம்ம மேல வச்சிருக்கிற அன்பின் நிமித்தம் அவர் எழுதி கொடுத்தார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் எல்லாம் வாசிக்கிற நீங்களும் நானும், கை கொள்கிற நீங்களும் நானும் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். நீங்கள் உபாகமம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று ஆகிய வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் மோசே மூலமாய் தம்முடைய ஜனங்களுக்கு சொல்லும்பொழுது, அந்த அக்கினியின் நடுவிலிருந்து கர்த்தர் உங்களோட பேசினார், வார்த்தைகளின் சத்தத்தை நீங்கள் கேட்டீர்கள், அந்த சத்தத்தை நீங்கள் கேட்டதே அன்றி ஒரு ரூபத்தையும் காணவில்லை. நீங்கள் கை கொள்ள வேண்டும் என்று அவர் உங்களுக்கு கட்டளையிட்ட பத்து கற்பனைகளாகிய தம்முடைய உடன்படிக்கையை அவர் உங்களுக்கு அறிவித்து அவைகளை ரெண்டு பலகைகளில் எழுதினார். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, அப்போ அந்த கற்பனைகளை பெற்றுக்கொண்ட நாம அவரை தொழுது கொள்ளும் பொழுது இன்னொரு வார்த்தை மோசே மூலமாய் தம்முடைய ஜனங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார். உபாகமம் நான்காம் அதிகாரம் ஏழு எட்டு வாசிங்க. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற பொழுதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதி எது? இந்நாளில் நான் உங்களுக்கு விதிக்கிற இந்த நியாயப்பிரமாணம் முழுமைக்கும் ஒத்த இவ்வளவு நீதியுள்ள கட்டளைகளையும் நியாயங்களையும் பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதியும் எது? யாருமே கிடையாது பிரியமானவர்களே. நம்ம தான் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். ஆகவே இந்த கற்பனைகளையும் இந்த கட்டளைகளையும் இந்த நியாயங்களையும் கர்த்தர் நமக்கு தெரிவிக்கும்படிக்கு ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் பத்தொன்பது இருபது வசனத்தின்படி கர்த்தர் நீர் உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு இந்த நாளிலே எங்கள் திருச்சபை ஊழியர்கள் மூலமாக வசனங்களை, எங்களுக்கு உம்முடைய பிரமாணங்களை, உம்முடைய நியாயங்களை அறிவிக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மை தொழுது கொள்ளுகிற பொழுது எங்களுக்கு சமீபமாய் வந்து எங்களை நீர் ஆசீர்வதிக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். விசேஷமா இந்த நாளிலே வியாதியோடு பலவீனத்தோடு யார் யார் ஆராதனைக்கு வர்றாங்களோ அவங்கள தொடுங்கப்பா, அவங்கள சொஸ்தமாக்குங்கப்பா, அவங்க கட்டுகளிலிருந்து அவங்களை விடுதலையாக்குங்க. சிறையிருப்பு, அடிமைத்தனம், கடன் பாரம், வேற என்ன கட்டுல உள்ள வர்றாங்களோ எல்லாருக்கும் உங்க வசனத்தால விடுதலை, உங்க சத்திய பிரமாணத்தினால, உங்க நியாயங்களை அறிவிக்கிறதுனால ஒவ்வொருவருக்கும் விடுதலை, சுகம், பலன், ஆரோக்கியம், சத்தியத்தை வெளிப்படுத்தி அவர்களுக்கு வேண்டிய சமாதானம், ரட்சிப்பு, பொருளாதார ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் நிறைவாக ஊழியர்கள் மூலமாக தந்து அனுப்ப வேணுமாய் செபிக்கிறேன். விசேஷமாய் ஊழியர்களை உடைய திருக்கரங்களில் ஏந்தி கொள்ளுங்க அப்பா. ஏழு பொன் குத்து விளக்குகளுக்கு மத்தியில உலாவுகிற மனுஷ குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கு எங்கள் சபைகள் அனுபவிக்க பார்க்க உதவி செய்யும். சபைகளுக்கு விரோதமாய் எழும்புகிறதான சகல சத்துருக்களின் வல்லமைகளை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து புறப்படுத்துகிறோம். உம்முடைய நாமத்திலே ஜெயம் எடுக்கிறோம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.